காட்டி கொடுத்த ஷூ குற்றவாளிகளை பிடித்தது எப்படி? encounter செய்யப்பட்டது ஏன்? காவல் ஆணையர் விளக்கம். சென்னையில் ஒரு மணி நேரத்தில் ஆறு செயின் பறிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தன. விமானத்தில் தப்பிக்க முயன்ற கொள்ளையர்களில் ஒருவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது குறித்து ஆணையர் arun விளக்கமும் அளித்துள்ளார். மேலும் chennai ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வருவதுதான் ஒரு மணி நேரத்திற்குள் ஆறு இடங்களில் அடுத்தடுத்து செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட வடமாநில கொள்ளை கும்பல் விமானத்தில் தப்பிக்க முயன்றபோது சினிமா பாணியில் கைது செய்யப்பட்டனர். இதில் ஜாஃபர் என்ற நபர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் சென்னையில் encounter செய்யப்பட்டது ஏன் என்பது குறித்து சென்னை காவல் ஆணையர் arun விளக்கமும் அளித்துள்ளார். அதில் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்ய கைதானவர்களை தரமணி ரயில் நிலையம் அருகே அழைத்து சென்றோம். அப்போது அங்கே அவர்கள் பதுக்கி வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து காவல்துறையினர் மீது ஜாஃபர் இரண்டு ரவுண்ட் சுட்டனர். ஆனால் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. போலீஸ் வாகனத்தின் மீது குண்டுகள் பாய்ந்தது. தற்காப்புக்காக காவல்துறையினர் சுட்டதில் குலாம் உயிரிழந்தார் என்றும் தெரிவித்தார். மேலும் குற்றத்துக்கு பயன்படுத்தி இருப்பது கர்நாடகா பதிவு எண் கொண்ட இருசக்கர வாகனத்தில் சென்றிருப்பது தெரிய வந்துள்ளது. சென்னையில் நேற்று குற்றவாளிகளில் பறிக்கப்பட்ட இருபத்தி ஆறு சவரன் மதிப்புள்ள ஆறு செயின்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விமானத்திற்கு உள்ளிருந்துதான் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைதான இருவரும் தனித்தனியே விமானத்தில் chennai வந்து ஒன்றாக கொள்ளையடித்துவிட்டு மீண்டும் தனித்தனியாக விமானத்தில் தப்புவது வழக்கம். நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தே வழிப்பறி கொள்ளையர்களை நெருங்கினோம் என்றும் சொல்லியுள்ளார்.
நடக்கும்போது நான் இல்லை, இருந்தாலும் இவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் வந்து எடுத்து சுடுறான், ரெண்டு ரவுண்டு சுடுறான். அது போலீஸ் மேலே போடாமல் போலீஸோட வாகனம் பொலிரோ வாகனத்தில் படுது. அப்புறம் போலீஸ் வந்து தற்ப தற்காப்புக்காக மறுபடியும் சுட்டக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரவுண்டு தான் சுடுறாங்க.
கைதான மூன்று பேரில் ஒருவர் முன்கூட்டியே chennai வந்து அனைத்து பகுதிகளையும் நோட்டமிட்டு தேவையான ஏற்பாடுகளை செய்து விடுவார். நேற்று காலை நாலு பதினைந்து விமானத்தில் chennai வந்து இறங்கியிருக்கிறார்கள். உடனே இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஆறு மணிக்கெல்லாம் குற்றத்தில் ஈடுபட தொடங்கி மீண்டும் காலை பத்து மணிக்கெல்லாம் விமானத்தில் ஏறி விடுவார்கள். காவல்துறையினர் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு ஆங்காங்கே சோதனையில் ஈடுபட தொடங்கியதை தொடர்ந்து மிக விரைவாக குற்றத்தை முடித்துக் கொண்டு அவர்கள் சென்னையை விட்டு புறப்பட்டுள்ளனர்.
ஃபோர் ஓ கிளாக் வரோம், ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஒரு ஃப்ளைட்டில் வரோம். நாங்கள் இறங்கி வெளியே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் அஃபென்ஸ் இல்லையா, அஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் டென் ஓ கிளாக்லாம் அங்கே airport போயிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் அதுக்கு வர்ற மாதிரி வந்து இறங்கி இதை பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம chennai விட்டு போயிருந்தால் அவங்கள போய் பிடிக்கிறது கஷ்டம். அந்த ஏரியாலாம் இவங்க இவங்க சொல்லக்கூடிய அந்த அம்பிவேலி ஏரியான்றது இந்த கேங் இருக்கிற இடங்க ஜென்ரலாக உள்ளார போய் யாரையும் arrest பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க.
மேலும் குற்றத்தில் ஈடுபட்டுவிட்டு உடைகளை மட்டும் மாற்றிக்கொண்டார்கள். ஷூவை மாற்றவில்லை. அதை வைத்து எளிதாக அவர்களை அடையாளம் காண முடிந்ததாகவும் தெரிவித்தார்.
இல்லை ஒரு சின்ன பேக் வச்சிருக்கிறாங்க, அதில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, பட் ஷூ சேஞ்ச் பண்ணல. ஷூ ஒரு முக்கியமான காரணம். நாங்கள்
கடந்த வருடம் முப்பத்தி நாலு செயின் பறிப்பு நடந்துள்ளது. அதில் முப்பத்தி மூன்று வழக்குகளை கண்டுபிடித்து விட்டோம். தனிப்படை காவல்துறையினர் ஈரானிய கொள்ளையர்களை பிடிக்க மகாராஷ்டிரா செல்ல உள்ளதாக chennai காவல் ஆணையர் அருணும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அட்வான்ஸாக இங்கே இருக்குது சார். மொத்தம் மூணு பேர், ரெண்டு பேர் ஃப்ளைட்டில் வரோம், ஒருத்தன் அட்வான்ஸாக இங்கே வந்திருக்கிறான், அவன் தான் அந்த பைக் இங்கே வச்சிருக்கிறான்.
போகும்போது பைக் அங்கே நிறுத்திட்டு போயிடுறானுங்க ட்ரெயினில், airport இல் வெளியே அது ஒரு இடத்துல. அதனால தான் இந்த டூ வீலர் ஸ்டாண்டுன்னு சொன்னேன் இல்லையா, ஸ்நாச்சிங் நடந்தோடனே எல்லா டூ வீலர் ஸ்டாண்டையும் செக் பண்ண சொன்னது அதனால தான்.